ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோ கண்டினியூட்டி ஜுவாசிலா பாஸ்லேருந்து கார்கில் போகிறோம். அங்கேருந்து அப்படியே லே போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாரே வா, ஹாப்பி பியூட்டிஃபுல் காஷ்மீர். சார் இதெல்லாமே பனி தாங்க, ஃபுல்லாக பனி தான், எல்லாமே பனி தான். எப்படி இருக்கு பாருங்க, பா செமையாக இருக்கு, செமையாக இருக்கு பாருங்க, வேற லெவலுங்க, ஃபுல்லாக அல்டிமேட்டாக இருக்கு. சரியான டைம் தான் வந்திருக்கோம், சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம், பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஏ வா பாருங்க, டாப்பெல்லாம் பனி, பாட்டமெல்லாம் பனி. திறந்து வச்சுருந்தா காதெல்லாம் வலிக்குதுப்பா. ஐயோ சாமி, சரியான பனிங்க. ஹை ஆல்டிடியூட்டுக்கு வந்துட்டோம் நம்ம. பார்த்தீங்கன்னா பதினோரு அடி பதினோராயிரம் அடி உயரத்தில் இருக்கோம் நம்ம. இன்னும் போக வேண்டியதெல்லாம் இருக்குது, இன்னும் பதினேழாயிரம் அடி இன்னும் உயரம்லாம் இருக்குது இன்னும். ஸோ நம்ம லேக்கே இன்னும் போகல. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஜீரோ பாயிண்ட்டுக்கு வந்துருக்கு. ஸோ இது போட்ட பிறகு இப்போ தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா உள்ள காலுக்குள்ளே போகாது இந்த இது வாங்கினதுமே. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, சில்னஸ் ஆகுது அப்படியே. அதுக்கு வந்து நம்ம என்ன வாங்கணும்னா, இது இந்த உள்ளன் சாக்ஸ், உள்ளன் சாக்ஸ் வாங்கணும். அப்புறம் வந்து உள்ளன் க்ளவுஸ் எல்லாம் வாங்கணும். ஆனால் கையெல்லாம் சில்லுன்னு ஆகுது, அப்படியே விரைச்சி போகுது. பயங்கர கூலிங்காக இருக்குங்க. ஆப்பிளில் சரியான கூலிங், பயங்கர சில்லுன்னு இருக்குது. அப்படியே கையெல்லாம் விரைச்சி போகுது அப்படியே. போலாமாங்க?
இது கிடையாது, வார் மெமோரியல் வேற.
இல்லை அதுக்கு போகலாமான்னு.
வேண்டாம், டைம் ஆகுது.
ஓகே, அங்கே ஏதோ ஒன்று இருக்குது, அதுக்கு போகலாமான்னு பார்த்தேன். பட் டைம் ஆகுதான், சரி போயிட்டே இருக்கலாம், அடிச்சு விட்டு போயிட்டே இருக்கலாம் விடுங்க. இதெல்லாம் வந்து பனி வந்து உருகி ஓடுறதுங்க. அடுத்த மாதம் வந்து அவ்வளோ பனிலாம் இருக்காது இங்கே. ஸோ இந்த மாதத்தோட பனிலாம் ஓவர் இங்கே. இன்னும் டைம் ஆக டைம் ஆக குளிர் அதிகம் எடுக்கும். இப்போ என்ன நம்மளுக்கு குளிர் இல்லைன்னா இந்த கை மட்டும் தான் குளிருது. என்னென்னா அதுக்கு காரணம் வந்து இது தெர்மல், இது இந்த க்ளவுஸ் இல்லை, இது வந்து வாட்டர் ப்ரூஃப் க்ளவுஸ் கிடையாது, வின்டர் க்ளவுஸும் கிடையாது, நார்மல் லெதர் க்ளவுஸ் அவ்வளோதான். அதுக்கே செம குளிர் குளிருது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் வேலை செய்யலை, எல்லாம் புறஞ்சு போய் எப்படி கிடக்குது பாருங்க.
ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு தான். ஆனால் செகண்ட் கீரெல்லாம் ஏறுது, தேர்ட் கீரில் ஏறுது. சரியான அங்கே பாருங்க, மாடெல்லாம் மேயுது, குதிரை மேயுது. ஸோ ரோடு பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடில் போயிட்டுருக்கோம் நம்ம இப்போ. பாருங்க, ஐயோ அப்பா, சரியான காசுங்க இங்கெல்லாம் ரேட்டு. நம்மக்கிட்ட வந்து இன்னைக்கு சாப்பிட வந்து மேகி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் கியரில் போயிடணும், இல்லைன்னா செகண்ட் கியரில் போனால் பிக்கப் இருக்காது இந்த வாட்டர் கிராசிங்லாம். Off road off road off road off ரோட்டில் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எப்படி இருக்கு பாருங்க, ஐயோ ஐயோ சரியா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் தண்ணி ஓடும் இங்கெல்லாம். இப்போ பனி இருக்குல்ல, அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா தண்ணி கரைஞ்சி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ரோடெலாம் வந்து வாட்டர் கிராசிங் நிறைய போயிட்டுருக்கும், ரோடே சரியில்லாமல் போயிட்டுருக்கும். நம்ம நல்ல டைமில் வந்திருக்கோம். ஆனால் ரொம்ப குளிர், சில்னஸ் பயங்கரமாக இருக்குது. உடம்புல தெரில, தெர்மலில் எல்லாம் போட்டுக்கிறதால தெரியல. பட் ஆனால் கைக்கு சில்னஸ் பயங்கரமாக ஏறுது. அதுக்கு ஏதாவது ஒரு வழி நம்ம செஞ்சே ஆகணும். அதுக்கு என்ன வழி பண்ணலாங்கிறது கார்கில் போனால் அங்கே தெரியும். அங்கே ஏதாவது உள்ளன் க்ளவுஸ் ஏதாவது இருந்தால் வாங்கிட்டு போக வேண்டியதுதான். மூச்செல்லாம் பயங்கரமாக வாங்குதுங்க. அங்கேருந்தே நம்ம வந்து yoga
कितनी दूर रास्ता है ये?
what
कितनी दूर ऐसा रास्ता है?
restaurant okay okay fine.
ऐसा रास्ता कितनी दूर है? ऐसा ही है?
Ah Sri Srinagar ninety kilometre.
कितने किलोमीटर तक है? नहीं नहीं, ऐसा रास्ता है कैसा है?
Ah wait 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 ninety three kilometre Srinagar to here ninety three kilometres. Road ஓகேயா? ஆ கயா ஆ கயா.
जाम तो नहीं है सर? जाम तो नहीं है?
Srinagar Srinagar ninety three kilometre.
जाम तो नहीं लगा हुआ?
என்ன சொல்கிறாரு?
ट्रैफिक ब्लॉक तो नहीं है? जाम तो नहीं है?
நகி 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 டிராஃபிக்
हाँ हाँ नहीं नहीं, ट्रैफिक तो मूविंग है मगर स्लो मूविंग है, ब्लॉक नहीं।
மூவிங் மூவிங். டிராஃபிக்காக இருக்கான்னு கேட்குறாரு. இல்லை அதுதான் டிராஃபிக் இல்லை, மூவிங்கில் தான் இருக்குது, பார்த்து போயிடுங்கன்னு சொல்லியாச்சு. இங்கெல்லாம் பனியை மட்டும் பாருங்கள், என்ன மாதிரி இருக்குது பாருங்க. அப்பா ஐயோ சரியான பனிங்க. அங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே குகை குகை அப்படியே உறைஞ்சி போய் எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ வேற லெவலில் இருக்குங்க அந்த இடம். அந்த இடத்துக்கு போகணும் போல இருக்கு. சூப்பரான இடம் அது.
இவங்கெல்லாம் லடாக் போயிட்டு வராங்க போல இருக்கு. ஸோ இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாள். இந்த நாள் நம்ம வந்து லடாக் வந்திருக்கோம். ஸோ இப்போ தான் வந்து ஜீரோ பாயிண்ட்டை கிராஸ் பண்ணி போனோம். இப்போ பாருங்க மேலெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே சும்மா டைம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இருட்ட இருட்ட டைம் ஆக டைம் ஆக ரொம்ப குளிர் அதிகமாகுது. அங்கே காட்டினது பாருங்க, இங்கே அப்படியே எப்படி அந்த குகைக்குள்ளே பூந்து தண்ணியெல்லாம் என்ன மாதிரி வருது பாருங்க நண்பர்களே. இந்த டைமில் எல்லாருக்கும் நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து சென்ட் ஆஃப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. எனக்காக வந்து ப்ரே பண்ண கோமதி அக்காவுக்கும் thanks சொல்லிக்கிறேன், அம்மாவுக்கு thanks சொல்லிக்கிறேன், தம்பிக்கு thanks சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் ஒய்ஃபுக்கு ஸ்பெஷல் thanks சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து பைக்குக்கு ஃபைனான்சியல் ரீதியாக வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பைக் அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. அதனால தான் உங்களை கடைசியாக சொல்கிறேன். ஆனால் ரோடு சுத்தமாக சரியில்லைங்க, ஆஃப் ரோடு தாங்க ஃபுல்லாக. தண்ணி உறைஞ்சி அப்படியே தண்ணி அங்கங்கே ஊற்றுது பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே வந்து இந்த சீசன் வந்து பார்க்க வேண்டிய சீசன் இது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனி உறைஞ்சி அப்படியே ரோட்டில் வந்து வாட்டர் கிராசிங்லாம் போயிட்டுருக்கு. ஸோ உண்மையிலேயே ஒரு அட்வென்ச்சர் ரைடாக தான் இருக்குது. அவ்வளோ டிராஃபிக் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா வண்டியே காணும் இந்த இடத்துல. அவ்வளோ வண்டி இருந்தது, இப்போ வண்டியை காணும் பாருங்கள், காலியாக இருக்குது. நம்ம மட்டும் தான் போயிட்டுருக்கோம். இவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு வர்றது பெருசு கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து லைஃப்பில் வந்து ஒரே ஒரு டைம் தான். இந்த ஒரு டைம், இந்த ஒரு தருணம் எது கொடுத்தாலும் ஈடாகாது. லைஃப் லாங் மெமரபிள் இதெல்லாம். எத்தனை பேர் தெரியுமா இதுக்கெல்லாம் வந்து பார்க்க முடியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க தெரியுமா? நம்மளுக்கு அந்த பாக்கியம் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ நான் வந்து என்ன கடவுளை வேண்டிக்கிறேன்னா, இது மாதிரி ஆசைப்படுறவங்க எல்லாருக்கும் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கி கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து நீங்களும் கொஞ்சம் கஷ்டப்படணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் மீன் என்ன, தேவையில்லாத செலவெல்லாம் குறைக்கணும், தேவையான செலவுகள் பண்ணிக்கணும். அது கொஞ்சம் காசு சேர்த்து வைக்கணும். சேர்த்து வச்சுட்டு இது மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, நம்மளெல்லாம் அந்த டைமில் தான் முடியுங்க, எல்லா டைம் முடியாது. ஸோ அது மாதிரி வந்துட்டு போகணும். உங்களுக்கு வசதிகள் இருந்தால் நீங்கள் வந்து கார்லேயே கூட வரலாம். இதெல்லாமும் பணி தான்.
அமீபா மாதிரி இருக்குது, ஆக்டோபஸ் சொல்லுவாங்களே அது மாதிரி இருக்குது. இவங்களாம் ரைடு முடிச்சுட்டு போகிறாங்க. நல்ல பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் ரைடர் போல இருக்குது இவங்களாம். செமையாக செம கேஷுவலாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. நம்மளாம் அதை வந்து திணறி திணறி ஓட்டிகிட்டு போகிறோம், அவங்க வந்து கேஷுவலாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. அப்பப்போ வருவாங்க போல இருக்குது. நம்மளுக்கு ஒரு ரெண்டு தடவை வந்துட்டுனா பழக்கமாயிடுங்க. அந்த இப்போவே ஓட்டுற அளவுக்கு வந்து ஆஃப் ரோட்டில் எப்படி தான் ஓட்டணுங்க தெரிஞ்சு போச்சு. என்ன இன்னும் நம்ம வந்து அனுபவம் ஜீரோங்க நம்மளுக்குலாம். இதெல்லாம் இப்போ தாங்க நம்ம ஒரு ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் வந்திருப்போம். ஸோ வண்டி வந்து எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குதுங்க. என்னோடய அம்மா என்னோடய அப்பாலாம் வந்து கட அப்பா வந்து கடவுள்கிட்ட வேண்டிப்பார், ஆனால் காட்டிக்க மாட்டார். அதை நல்லபடியாக போயிட்டு வரணும்னு அம்மா தினமும் வேண்டிகிட்டே இருப்பாங்க. பையன் போனால் போயிட்டு நல்லபடியாக வரணும், இதுவாக இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருப்பாங்க. உடம்புலாம் சரியில்லாமல் போயிடக்கூடாது. அவங்க நம்பிக்கை தான் நம்ம அவங்க நம்பிக்கை தாங்க நம்மளுக்கு இப்போ பக்கா பலமாக இருக்கிறது. அவங்க வேண்டுதல், அவங்களோட பிளஸ்ஸிங். போகும்போது எல்லாமே ஒரு மாதிரி நெகட்டிவாக பேசுனாங்க, பேசினவங்களுக்காக சொல்கிறேன். பட்டு வந்து எதுவுமே வந்து நம்ம நெகட்டிவாகவே திங்க் பண்ணக்கூடாது, பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். அதை சொல்கிற விதமும் இருக்குது. நல்லபடியாக போயிட்டு வாப்பா, நல்லா போய் என்ஜாய் பண்ணு, பொறுமையாக போ, இது மாதிரி சொன்னால் அதெல்லாம் பாசிட்டிவ். பயமாக இருக்குது அப்படி எப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நெகட்டிவ். அதெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரி பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே போகிற ஒவ்வொரு வண்டிக்கும் வந்து என்ட்ரி போடணும். எனக்கு வந்து என் வண்டி நம்பர் வேறு தெரியாது. ஏடி ஏ வண்டி நம்பர் சொல்லுங்கள், வண்டி நம்பர் சொல்லுங்கள், எந்த எந்த சொல்லுங்க. ஆ
Searching for greatness in a sea of the dying and shameless, uh, a sea of the aimless. I don't wanna be one of the nameless. I'ma wake up with the mindset that one day I'm gonna make it. And I don't think I'll be fine if I don't break my limitations. Don't try to stop me, I exist to write my own story. I'll make a decision if I want some peace or if I want the glory, yeah. Don't want a life that is complacent or possibly boring. I just want a life that is worth every day exploring. Ah. My whole life I just wanted someone who would notice me. My whole life I just wanted to be somebody to be. Yeah, I just wanna be great. Yeah, I just wanna be great. Yeah, I just wanna be great. Yeah, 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 I just wanna be great. Yeah, I just wanna be great. Yeah, I just wanna be great. Yeah, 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 yeah. This is a statement to appreciate all that is vacant. It's yours for the taking. If you make up your mind, you can take it. I'm never complacent. I would work in a mansion or basement, yeah.
Friends, back to my channel life is journey Y two K. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுல இருந்து கார்ல இருந்து கிளம்பியாச்சு. ஸோ டிராப் டிராப்ல இருந்து கிளம்பியாச்சு.
This is a statement to appreciate all that is vacant.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேராக Ladakh Kargil கிளம்பிட்டோம்.
It's yours for the taking. If you make up your mind, you can take it. I'm never complacent.
so இவங்களும் வந்து bike Riders தான்.
I would work in a mansion or basement, yeah.
இப்போ பாருங்க, எல்லாம் கிளம்பிட்டாங்க.
There's no replacement for persistence, it's a patience, yeah.
ஃபுல்லாக வராங்க பாருங்க எல்லாம்.
In this life, I wanna be soaring, to feel sun inside when it's pouring.
இப்போ பாருங்க Java
And I'll fight till anxiety is foreign. I'm so sick of my mind's extortion.
முன்னாடியும் பைக் போயிட்டு இருக்கு.
My whole life I just wanted someone who would notice me.
Double போகிறோம் Mumbai to Ladakh.
My whole life I just wanted to be somebody to be.
இது வந்து மும்பை டு லடாக் Vala. இவங்க வந்து
Yeah, I just
இவங்க எங்கேருந்து போகிறாங்க? சென்ட்ரல் இந்தியா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிராலேருந்து இவங்க போகிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கர்நாடகாலேருந்து வராங்க. இந்த ரெண்டு பைக்கர்ஸ் முன்னாடி ரெண்டு பேர் போகிறாங்க. ஸோ இன்னைக்கு ரைடு வந்து வேற லெவலில் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. கிளம்புற எனக்கு கிளம்புற கொஞ்சம் அன்ஈஸியாக இருந்தது. செட்டிங்ல எதுவும் சரியில்லாத மாதிரி இருந்தது. பட் இப்போ கொஞ்சம் செட்டான மாதிரி இருக்கு. போய் பார்ப்போம் அந்த அளவுக்கு கிளியரா அப்படிங்கிறது இப்போ தெரியாது நம்மளுக்கு. கொஞ்சம் தூரம் போன பிறகுதான் அதோட பர்ஃபார்மன்ஸ் என்னங்கிறது தெரியும். கார்கில் போயிட்டு கார்கில்ல இருந்து லே லடாக் போவோம். ஸோ இவங்கெல்லாம் வந்து மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் பக்காவாக இருக்காங்க. எல்லாமே பயங்கரமாக மிஸ் பண்ணுறாங்க. Chennai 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 to Ladakh. வா அங்கேருந்து இது பண்ணாங்க. எங்கேருந்து வரீங்க? இங்கே தாங்க, இந்த மாதிரி சென்னையிலேருந்து வரேன்னு சொல்றேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. இந்த ஏரியா தான் ஃபுல்லாக ஹில்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம இல்லாமல் போகாம போவோம். வேற முடியாம நம்ம போய் என்ன பண்றது சொல்லுங்க. டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு எனக்கு. வந்த அன்னைக்கே வயிறு ஒரு மாதிரி சரியில்லாம இருந்தது. எதுக்கும் வந்து லூஸ் மோஷன்லாம் ஆகலை, டயரியா லூஸ் மோஷன்லாம் ஆகலை. அது அன்னைக்கு என்ன இருபத்தி அஞ்சாம் இருபத்தி எட்டு ரெண்டாயிடுச்சு. கொஞ்சம் அது கரெக்டாக மட்டும் சாப்பிட்டேன். அது இப்போ ஒன்றரை மாசமா நல்ல டயட் ஃபாலோ பண்ணி நல்லா க்ளீனாக இருக்கோம் சார். அது இப்போ ஒரு நேரம் ஆனதால அன்னைக்கு ஒரு லூஸ் மோஷன் ஆகலை, வயிறு ஒரு மாதிரி ஃப்ரீயாக மோஷன் போகாத மாதிரி இருந்தது. அப்புறம் மாதிரி மந்தமாயிடுச்சு வயிறு. அதுக்கப்புறம் அங்கே போய் சொல்லி அந்த ஆந்திராவில் போயிட்டு சொல்லிட்டு அவங்ககிட்ட டாக்டரை பார்த்து ஒரு ஊசி போட்டு இது மாதிரி பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அட்வான்ஸாக நான் போட்டு போட்டேன். பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்கில் வார் நடந்த இது. இதுக்கு பின்னாடிலாம் கார்கில் வார் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த இதெல்லாம் டேங்கர் இதெல்லாம் வச்சாங்க. இதெல்லாம் வீடியோ பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. மேலே தகரம் இருக்கு, பனி இருந்தாலும் விழுந்துரும் அப்படியே அதுல. அதனால வந்து எல்லாம் நல்லா வச்சிருக்காங்க. ஃபுல்லா சுற்றுல இது பண்ணியிருக்காங்க சில இடங்கள்லாம்.
ரூம் கிடைச்சது நல்லதா போச்சு. ஏன்னா அங்கே ரூம் கிடைக்கிறதா நம்மளுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கு. ம். அந்த ரூம் கிடைக்கவே வந்து நம்மளுக்கு வந்து என்ன அட்வான்டேஜ்னா ஹாஸ்பிட்டல் வந்து பக்கத்துலேயே இருக்கு. இந்த பக்கத்தில் இருக்கிறதால போயிட்டு வர்றது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. நம்ம ஆளை காணோமா. இப்போ பாருங்க, இங்கே வந்து பியூர் வெஜ் ஐட்டம் இருக்குது, லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ நேற்று இங்கே வந்துருந்தா நம்ம நல்ல குவாலிட்டியாக கொஞ்சம் சாப்பிட்ருக்கலாம்னு நினைக்கிறேன். இதில் எதுக்கும் கொஞ்சம் ஓரமாக கொஞ்சம் நிறுத்திக்கலாம். நடு ரோட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது, அது ஓரமாக கொஞ்சம் நிறுத்திப்போம். இந்த ஒரு ரோடு எங்கேயோ போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கார்கில் மெமோரியல் பிளேஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளை பாகிஸ்தான் அட்டாக் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு பின்னாடி இருந்து தான் அடி அடிச்சிருக்காங்க, அட்டாக் பண்ணியிருக்காங்க. நம்மளும் பதிலடி செம்மையாக கொடுத்துருக்கோம் இங்கே. அதோட இதுதான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம இப்போ வந்து நம்முடைய தைரியமான வீரர்கள் நம்ம கார்கிலை மீட்டெடுத்த இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். வார் மெமோரியல் நினைவு சின்னம்.
அப்படியே நடந்துட்டே
நமது இராணுவ வீரர்களுடைய பெருமையை பறைசாற்றுகின்ற கார்கில் வார் மெமோரியலுக்கு வந்திருக்கிறோம். இந்த மவுண்ட் வந்து டைகர் மவுண்ட்னு சொல்லுவாங்க. இந்த மவுண்ட் வந்து நம்ம அசால்ட்டாக இருக்கிற டைமில் வந்து எதிர்பாராமல் இதை கேப்சர் பண்ணிட்டானுங்க எதிரிகள், பாகிஸ்தான்காரங்க.
எதிரிகள். ஆமாம், நம்மளோட எதிரி நாடான பாகிஸ்தான்
உடனடியாக அதை நமது மக்கள்லாம் சொன்னதையும் இராணுவ வீரர்கள் சுதாரித்து உடனடியாக போர் புரிந்து நம்முடைய பகுதியும் உயிரிழப்புகள் இழந்தாலும் அந்த பகுதியை அவர்களை ஓட ஓட விரட்டி இந்த பகுதியை மீட்டெடுத்திருக்கிறார்கள். அதற்கான ஒரு நினைவு சின்னம் அங்கே நம்ம அமைச்சிருக்கோம்.
இராணுவ வீரர்களுக்கு இங்கே வந்து நம்ம மரியாதை.
அதை நாங்கள் வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக உறவுகளாகிய நம்மலாம் வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிட்டு நம்ம சல்யூட் பண்ணுவோம். ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்கில் வார் நடந்த இடம் இதெல்லாம். இந்த மலையெல்லாம் வந்து வார் நடந்தெல்லாம். ஸோ நம்ம ஆர்மி சண்டைக்கு போய் போய் கஷ்டப்பட்டு போய் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு, இந்தியா ஆக்கிரமிப்பை நகர்த்தி விட்டார்கள். பாருங்க, ஃபுல்லாவே கார்கில் தான். பாருங்க. ஸோ நம்ம பார்க்க வேண்டியது பார்த்துக்கோம். இங்கேருந்து நம்ம லேக் தான் போயிட்டு இருக்கோம். இதோ பாருங்க, நம்ம கண்ணாடி எங்க ஸ்டைலா இருக்குன்னு பாருங்க. இது பாருங்க, இந்த மலைக்கு பின்னாடி ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்து பாகிஸ்தான் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம ஆளுங்க வந்து தீவிரமா கண்காணிச்சுட்டு வராங்க, பயங்கரமா வாட்சிட்டு வராங்க. அந்த பக்கம்லாம் யாரும் பப்ளிக் அலோடு கிடையாது. பப்ளிக் வந்து அங்கெல்லாம் போகவே முடியாது, வாய்ப்பும் இல்லை. ஃபுல்லாக வந்து ஆர்மி கண்ட்ரோலில் இருக்கு.
ஒரு இன்ச்சு கூட நகர்ந்து போக முடியாது, அந்த அளவுக்கு தீவிரமா கண்காணிச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய கிராமம், செம்ம அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்கு பாருங்க இடம். அங்கே பார்த்தீங்கன்னா மாஸ்க் மசூதிலாம் இருக்குது. பச்சை பசேன்னு இருக்கு இடம். தண்ணியும் சூப்பராக ஓடுது. பார்க்க வேண்டிய இடம் இது. பசுமையாக இருக்கு பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்கில் வார் மெமரியெல்லாம் பார்த்தாச்சு. இதில் ஹேம்நாத்துக்கு தான் கொஞ்சம் டிசப்பாயிண்டட் ஆகிடுச்சு. அது ரெண்டு நாள் வந்து இங்கே தங்கி இருந்து ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் loose motion, severe back pain வந்துடுச்சு. இந்த கிராஸில் தான் போயிட்டு நாங்கள் ரூம் இது ரூம் போட்டிருந்தோம். இந்த அந்த இதனால் எந்த வீடியோவும் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு மைண்ட் செட்டே இல்லை, மூடே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ட்ரிப்பு இதோட முடியுமா, இதோட கண்டினியூ பண்ணுவோமாங்கிற டவுட்டு எங்கள் எல்லாருக்குமே வந்துடுச்சு. என்னோடய பிளான் நான் என்ன போட்டு வச்சுருந்தேன்னா, இது மாதிரி நம்ம ட்ரிப்பை வந்து ஒரு டூ டேஸ் இங்கே இருந்து நல்லா ஃபுல்லாக அவனை உடம்பை தேற்றி அதுக்கப்புறம் நம்ம அடுத்த இது லே போகலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டு அதே மாதிரி தான் பண்ணுது. இப்போ கொஞ்சம் நார்மல் ஆகிட்டா போல், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா தான் வந்துட்டுருக்கான். கொஞ்சம் பொறுமையாக தான் போக சொல்லியிருக்கு. ரொம்ப வேகமாக போகிறதால பள்ளத்துலலாம் பார்க்க மாட்டேங்கிறான், டமால் டிமால் விட்டு ஏற்றிடுறான். அது திரும்பவும் அந்த கொலாப்ஸ் ஆகிடுது. பின்னாடி வந்து ஸ்பைனல் கார்டு அதில் ப்ராப்ளம் இருக்கிறதால தான் அந்த பள்ளத்தில் விடும்போது பெயின் அதிகமாகும். ஸோ அதனால் நம்ம சொல்கிற அட்வைஸ் ஒன்றே ஒன்று, ஸ்லோவாக போக சொல்கிறது. அதை மாதிரி ஸ்லோவாக போனாலே பள்ளத்தில் விட்டாலும் ஒன்றும் ஆகாது நிதானமாக போகும்போது. இப்போ நார்மல் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் போயிட்டுருக்கான். இதே மாதிரி போனாலே பிரச்சனை இல்லை. அப்படியே ப்ராப்ளம் ஆனாலும் என்ன பண்ணலான்ட்டு இருந்தோம் நாங்கள், சரி ஃப்ளைட்டில் அனுப்பி விட்டுறலாம், நியர்லி எங்கே லேல ஏர்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறேன், அங்கே போயிட்டு ஃப்ளைட்டில் அனுப்பி விட்டுறலாம் தான் பிளான் போட்டது.
உங்களை வீடியோ எடுத்துட்டேன்.
வண்டியும் பார்சல் ஏதாவது போட்டு அனுப்பி விடணும்னு தான் பார்த்தது. சரி அது எதுவுமே இதாகாமல் கடவுள் வந்து கருணை காட்டி அவனை உடம்ப நல்லா தேத்திட்டாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம லே போகிற இடம். இந்த இதுவே பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த மலை பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷேப்பில் இருக்குது, செம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுக்குள்ளேயும் கிராமங்கள் இருக்குது நிறைய. அவங்க வந்து இந்த கால்நடைகளை வளர்த்து அவங்களோட இன்கம்மை பார்த்துக்கிறாங்க. இந்த விஜய் படத்தில் வரும்ல, இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு படம் வந்ததில்ல, அந்த இடம் மாதிரி, படம் பேர் தெரியல, அந்த இடம் மாதிரியே இருக்குங்க. ஒரு இடத்துக்காக சண்டை போடுவாங்க தெரியுமா, அந்த இடம் மாதிரியே இருக்குது, செமையாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே பாலைவனம் மாதிரி மண் மாதிரி அப்படியே மண் மேடு மண் மேடுகள் போல் இருக்குது. இன்னொரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பாறை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மலையோட அந்த இது அந்த கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குது. அது சிப்ஸு மாதிரி உடச்சி வச்சுருக்காங்க. ஸோ ரோடும் கொஞ்சம் ஒரு சில இடத்துல ரொம்ப மோசமாக இருக்கும், ஒரு சில இடத்துல ரோடு வந்து செமையாக இருக்குது, சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த லாரிக்காரன் வழியே விட மாட்டேங்கிறான். அவன் போகிறதுக்கு வழி இருந்தால் தான் அவன் விடுவான். சைடு ஃபுல்லாக பள்ளம், என்ன பண்ண முடியும்? நம்ம தான் பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பொறுமையாக போகணும். பட் என்ன டஸ்ட்டு பறக்கிறதால நம்ம கொஞ்சம் சீக்கிரம் அந்த முன்னாடி போயிடணும்னு பார்க்குறோம். ஃபுல்லாக டஸ்ட்டு வருதுல்ல, அது ஃபுல்லாக இதாகுது. அதனால தான் கொஞ்சம் முன்னாடி போயிடணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடலான்னு பார்க்குறோம். ஆனால் போக முடியல, இடம் கிடைக்க மாட்டேங்குது. முதல்ல சேஃப்டி முக்கியம். இடம் கிடைச்சா மட்டும் தான் நம்ம ஓவர்டேக் பண்ண முடியும். ஓகே ஃபைன், பண்ணிட்டோம். லாரிக்காரன் வழி விட்டுட்டான். அவருக்கு ஒரு thank you so much லாரிக்காரருக்கு. செமையாக ஓட்டுறாங்க லாரிலாம் இங்கே, பயங்கரமாக ஓட்டுறாங்க. வளைஞ்சி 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 போகுது பாருங்கள். அப்படியே இப்போ ஒரு சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. உள்ள ஒரு சின்ன சிட்டி, அங்கங்கே ஒரு சின்ன சின்ன கிராமம். சிட்டினா கொஞ்சம் பெரிய இதுவாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள்லாம் நிறையா இருக்கும். அதனால் இது வந்து சிட்டின்னு சொல்லலாம். ஃபுல்லாகவே கிராமத்தில் தான் இருக்கோம் நம்ம. கிராமத்தில் ஒரு சின்ன முக்கியமான ஏரியா, அவ்வளோதான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பிஆர்ஓவோட இடம்தான். அவங்க இந்த பக்கம் அந்த பக்கம் ஃபுல்லாக இந்த பிஆர்ஓ ரோடு ஆர்கனைஸ் அவங்க லெட்டர் வச்சுருக்காங்க. பில்டிங்கும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது நிறைய இடத்துல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய இந்த டவுன் மாதிரி இருக்குது. எல்லா கடைகளும் இருக்குது. மளிகை கடையிலேருந்து காய்கறி கடையிலேருந்து மெடிக்கல் ஷாப்லேருந்து எல்லாமே இருக்குது. இங்கெல்லாம் நல்லாயிருக்கு, ஊர் ரொம்ப நல்லாயிருக்கு. கிளைமேட் அப்படியே ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ஒரு தடவை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. அப்படியே கிளைமேட் வேறு மாதிரி வந்துகிட்டு இருக்குது. ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா பயங்கர வெயிலாக இருக்குது. ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா அப்படியே மழையாக இருக்குது. ஒரு சில இடத்துல அப்படியே ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிஆர்ஓ சொன்னல, அவங்க தான் ரோடு போட்டுட்ருக்காங்க. ரோடு பக்காவாக தான் போடுறாங்க.
Hi, how are you? What class studying? Fourth. Which school? Okay okay. இவங்க வந்து நாலாவது படிக்கிறாங்களா? எல்லோரும் வந்து ஸ்கூல்லேருந்து பசங்கள்லாம் வந்து school time over, go to home. Okay fine,
இங்கே இருக்க பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே கோட்லாம் போட்டு நல்லா அழகாக ஸ்கூல் படிக்கிறாங்க. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. இங்கே எல்லா வசதிகளும் இருக்குது மக்களுக்கு. ரொம்ப டீசெண்டாக இருக்காங்க பசங்கள்லாம். வெக்கப்படுறாங்க ஆனால் எல்லாம் பேசுறதுக்கு, இங்கிலீஷ் பேசுறதுக்கு கஷ்டப்படுறாங்க போல இருக்குது.
bye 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 bye, see you.
நம்ம ஒன்றும் பெரிய இங்கிலீஷில் பேசி கிழிக்கிற அளவுக்கு பெரிய அப்பா டக்கர் கிடையாது.
இருக்கு இருக்கு இருக்கு.
Yellow colour bag.
ஓனர் ஷால் ஷால் எடுத்து போடுங்க மேலே.
இதெல்லாம் காற்றுல பறந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஷீட் மேலே கல் வச்சுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா திபெத் கோவில் இருக்குது. ஸோ இந்த இடத்தோடு நம்ம வீடியோவை முடிச்சுக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக வீடியோவை பார்த்துட்டு லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thanks for வாட்சிங்.